சற்று முன் திமுகவில் இணைந்த ஒரே ஊரைச் சேர்ந்த ஒட்டுமொத்த அதிமுகவினர் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது குறிஞ்சிப்பாடியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi palanisami நேற்று பேசும்போது, வள்ளலார் திருச்சபை கட்டுவதில் பொதுமக்களுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைக்க வேண்டும். குறிஞ்சிப்பாடி தொகுதியில் அடிக்கடி மழை பாதிப்பு ஏற்படுவதை தடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். சிப்காட்டில் பல தொழில்கள் இயங்காமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் அவற்றையெல்லாம் சரி செய்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். மீனவர்கள் அதிகமுள்ள தொகுதி இது என்பதால் அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுப்போம். நெசவாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்பதால் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்து உள்ளது. மேலும் அதிமுக ஆட்சி அமைந்த பின்னர் நிவர்த்தி செய்யப்படும். அதிமுக ஆட்சியின் போது நெசவாளர்களின் கோரிக்கையை ஏற்று முன்னூறு கோடி ஒதுக்கப்பட்டது. அவர்களுக்கு பசுமை வீடு கட்டி கொடுத்தது அதிமுக அரசுதான் உள்ளிட்ட பல திட்டங்களை குறித்து எடப்பாடி சுற்றுப்பயணத்தில் பேசினார். இந்த நிலையில்தான் எடப்பாடி இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவித்தாலும் ஆனால் அவர் ஆட்சியில் ஒரு திட்டத்தை கூட அவரால் நிறைவேற்ற முடியாமல் திணறினார். குறிப்பாக கொரோனா காலத்தில் மக்கள் மிகவும் அவதிப்பட்டார்கள். இவர் இப்படி திட்டத்தை அறிவித்தாலும் பொதுமக்கள் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியிலேயே இருந்து வந்துள்ளார்கள். இதற்கு உதாரணமாகத்தான் ஒரு ஊரைச் சேர்ந்த ஒட்டுமொத்த அதிமுகவினரும் கூண்டோடு திமுகவில் இணைந்த சம்பவம் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கே பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. அதாவது எடப்பாடியை அடுத்த நைனாம்பட்டியில் திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திங்கட்கிழமை நடைபெற்றது. சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான டி எம் செல்வ கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை, சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துதல், வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அதேபோல் தொடர்ந்து கொங்கணாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோரணாம்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் எஸ் ஏ ராஜ்குமார், ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் செல்வகுமார், அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒன்றிய நிர்வாகியாக செயல்பட்டு வந்த மூர்த்தி என்கிற சுப்பிரமணி, மணிகண்டன், சண்முகம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவிலிருந்து விலகி டி எம் செல்வ கணபதி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். மேலும் திமுகவில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்த டி எம் செல்வ கணபதி எம்பி, திமுகவில் இணைந்திருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் உரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டு ஒற்றுமையுடன் வழிநடத்தப்படுவார்கள் என்றார். குறிப்பாக நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் சம்பத்குமார், நகர்மன்ற தலைவர் டி எஸ் எம் பாசா, ஒன்றிய செயலாளர் டாடா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தங்காயூர் பாலாஜி, பாண்டியன், ராஜேஷ் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். அது மட்டுமில்லாமல் திமுகவில் இணைந்தவர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஏ ராஜ்குமார் உள்ளிட்டோரை சால்வை அணிவித்து பாராட்டினார் Salem M P T M Selva Ganapathi. மேலும் இவர்கள் மட்டுமில்லாமல் எடப்பாடியின் சொந்த மாவட்டத்திலேயே ஒரு ஊரைச் சேர்ந்த ஒட்டுமொத்த அதிமுகவினரும் கூண்டோடு அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடுகள் நடைபெற உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ஒரே ஊரைச் சேர்ந்த ஒட்டுமொத்த அதிமுகவினர் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.